வணக்கம். இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வி கிசானா புவிகிஸ்ணாகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இருபத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு நவரட்னம் புவிகிஸ்ணாகரன் அவர்களும் அவரது அம்மா திருமதி டெனிஸ்ரா புவிகிஸ்ணாகரன் அவர்களும் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடிய டாலர் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இந்த அன்பளிப்பு செயல் பிறந்த நாளின் மகிழ்ச்சியை மட்டுமல்லாமல் பிறரின் நலனில் பங்கெடுக்கும் அழகிய எண்ணத்தையும் வெளிப்படுத்துகிறது. மாதகல் மண்ணிலே உள்ள முதியவர்களுக்கு இது பெரும் ஆறுதலாகவும் அன்பு பூர்வமான ஒரு கருணை செயலாகவும் அமைந்துள்ளது. செல்வி கிசானா புவிகிஸ்ணாகரன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவருடைய வாழ்நாள் அனைத்தும் ஆரோக்கியம், சந்தோஷம், வெற்றிகள் நிறைந்ததாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.